இது நமக்கு அந்த நம்பியாத்து கரை வரைக்கும் இருக்கா, தள்ளி இருக்கா?
இல்லை, இங்கே தள்ளி. அது இங்கே ஒரு 2 தோட்டம் தள்ளி இங்கே இருக்குது.
ஓ, 2 தோட்டம் தள்ளி. நம்பியாத்து கரைக்கு மேற்க 2 தோட்டம் தள்ளி இங்கே இருக்கும்.
ஆமாம்.
இது கஸ்தூரிரங்கபுரம் பஞ்சாயத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம இடத்துக்கு நேராக கிழக்க ரமதபுரம் ஊர் இருக்குல்ல, ரமதபுரம், உங்கள் கரைச்சத்துப்புதூர் ஓவரி,
ரொம்ப ஆமாம் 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 ஆமாம்
இங்கே முடவங்குளம் இருக்குது.
ஆமாம். முடவன்குளம், ராதாபுரம்.
கைலாசபேரி, முடவங்குளம், ராதாபுரம்.
ஆமாம்.
இங்கே மேற்கே கிழக்கு தான் நீரோட்டம். இதில் வந்து வடக்கு தெற்கு முதல் ஸ்கேன் நடக்கு அவங்க விரும்புகிற இடத்துல.
ஆ.
இதில் எத்தனை போர் போட்டிருப்பீங்க இது வரைக்கும்?
போர் வந்து நான் அதில் ஒன்று போட்டிருக்கு, நாலு ஒன்று ரெண்டு ரெண்டு தான் போட்டிருக்கு மொத்தத்தில் இந்த பக்கம்.
ஆ ஆ ஆ
வேறு அங்கே ஓடிட்டு கிடக்கு.
ஆ. எல்லாமே தண்ணி ஓடுதா?
தண்ணி தண்ணி இல்லாமல் தான் மாற்றி மாற்றி போடுறோம்.
ஓ, தண்ணி இல்லை, ரொம்ப குறைவாக இருக்குது.
குறையுது, ரொம்ப குறையாது. மோட்டர் ஓடுது, சுத்தம் ஓடிக்கிட்டு கிடக்கு.
ம் ம். அதாவது இந்த சீசனுடைய தன்மை உங்களுக்கு என்னென்னு தெரியும்.
ஆ.
நமக்கு ரொம்ப வறட்சிங்கிறது மே மாதம் கிடையாது, இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதம் தான் ரொம்ப கொடுமையான வறட்சி.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் தான் நீர்மட்டம் ஃபுல்லாக கீழே போயிடும்.
ஆமாம்
இதில் எல்லா போருமே அடிமட்டத்தில் தான் கிடக்கும், அவ்வளோவா இருக்காது.
ஆமாம்
இந்த நேரத்தில் நிறைய தண்ணி வந்துட்டுனா அது எல்லா சீசன்லையும் நல்லாவே ஓடும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் இது பார்க்கக்கூடிய நேரம் சரியான நேரம் தான்.
ம்.
இப்போ அங்கே வடக்கிருந்து இப்போ தெற்க நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆமாம்.
இதில் 130 அடி நீளத்துக்கு நமக்கு ரிப்போர்ட் வந்துடும்.
ஆ ஆ.
மறுபடியும் நம்ம கிழக்கே மேற்கே பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது.
அப்படியா?
நுணுக்கமாக பார்க்குறதா இருந்தால் இதில் விட்டு ஒரு 60 அடி தள்ளினா மேற்கே கிழக்க பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ
ஒரு குறைந்தபட்சம் 30 அடியாவது கடந்து தள்ளி வச்சு தான் பார்க்கணும். பக்கம் பக்கமாக பார்க்க வேண்டாம்.
ஆ. சரி சரி சரி.
அவர் இந்த ஏரியாவிலேயே அதிகமாக தண்ணி வந்தது அவர் பால்ராஜுக்கு பார்த்தது தான்.
அப்படியாண்ணே?
2 பாயிண்ட்டு அவருக்கு வடக்குலேருந்து தெற்க நோக்கி ஒரு 10 ஸ்கேனாக பார்த்துருப்பேன்.
அப்படியா?
இடம் பெரிய இடம் இல்லை, நெடுக்க பார்க்க சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி.
வடக்க ஃபுல்லாக அவருக்கு பாயிண்ட் அமையலை.
ஆ ஆ.
தெற்க வரும்போது தான் 2 பாயிண்ட்டு சூப்பர் பாயிண்ட் அமைஞ்சுது.
அப்படியா?
போர் போட முடியாத அளவுக்கு தண்ணி இல்லை, இடிப்பாறை இல்லை, நிறைய தண்ணி போர் இடி ஆரம்பிச்சிட்டு அவர் ஃபுல்லாக பைப் இறக்கியிருக்கார்.
அப்படியா? ஆ ஆ. அப்படியா?
200 அடியோ 300 அடியோ போட்டுக்காரு, ஃபுல்லாக பைப் இறக்கிட்டார்.
ஆ.
இறக்கி தான் இப்போ சப்பு ஓடிட்டுருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த தண்ணி ஒரு நாள் இந்த தண்ணி இருந்தால் தான் செழிப்பாக பாயுமே.
அது நீங்கள் சயின்டிஃபிக் விஞ்ஞான முறைப்படி பார்த்தா தான் அப்படி கண்டுபிடிக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சும்மா ஏனாதானு போட்டால் ஏனாதானு தான் தண்ணி வரும்.
அதே தான் இப்போ வீட்டில் இப்போ ஒரு போர் போட்டு ஒன்றும் இல்லாமல் போயிட்டு.
ஆமாம். இப்போ இவ்வளோ ஏரியாவில் அவருக்கு நான் கொடுத்த அந்த 2 போர் தான் சூப்பராக ஓடிட்டுருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் அண்ணாச்சி இப்போ பேசிட்டு போனார்ல, ஆமாம், நீங்கள் கொடுத்த போர்னால என் போர் ஃபுல்லாக எனக்கு ஃபுல்லாக காஞ்சி போயிட்டுங்காரு.
இனிமே அவரும் போடுவார் பாருங்க.
இவர் போர் காஞ்சி போகணுங்கிறதுக்காக நம்ம பார்க்கல.
ஆமாம் ஆமாம்,
அவர் இடத்துல பெஸ்ட் இடத்த 2 இடத்த கொடுத்தேன்.
கண்டிப்பாக.
2 இடத்துல நிறைய தண்ணி வந்துட்டு நல்லா ஓடிட்டுருக்கு அவருக்கு, அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
இவர் அதை மாதிரி விஞ்ஞான முறைப்படி பார்க்கணும். நீங்கள் யாருமே விஞ்ஞான முறைப்படி பார்க்குறது கிடையாது.
ஆமாம் ஆமாம். அதான் அதான் அதான்.
அடி மடியில் கை வச்ச பிறகு தான் பார்க்கணுன்னு நினைக்கிங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஏரியாவில் வடக்கிருந்து தெற்க நோக்கி நீட்டாக ஒரு ஸ்கேன் எடுத்தாலே போதும், எங்கே உங்கள் இடத்துல பெஸ்ட் இடம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
ஆ ஆ. அப்படியா?
ஆமாம், இது வந்து நீங்கள் விரும்புகிற இடத்துல மட்டும்தான் நான் பார்க்கேன்.
ஆ ஆ
இது வந்து சரியான முறை கிடையாது.
ஆ
உங்கள் தோட்டம் எங்கே இருக்கோ அதனுடைய வடக்கு எல்லையிலேருந்து தெற்கு எல்லை வரைக்கும் இடத்தினுடைய நடுப்பகுதியோ அல்லது நீங்கள் விரும்புகிற ஏதோ ஒரு கிழக்கு ஓரமோ மேற்கு ஓரமோ அப்படி ஒரு லைனை பிடிச்சாலே போதும்.
ஆ. அப்படி பார்த்தாலும் போதானே?
அவருக்கு நான் அப்படி தான் பார்த்தேன்.
ஆ ஆ
இப்போ பல்ராஜ் அவங்க தோட்டத்தில் நான் விவரம் சொன்னோன்னா வடக்கிருந்து தெற்க நோக்கி எத்தனை ஸ்கேன் வந்தாலும் பார்த்துருங்க அப்படின்ட்டார்.
ஆ. சரி சரி.
நெடுக ஒரே லைனாக பிடிச்சி போனேன்.
ஆ
அவருக்கு வடக்கு ஃபுல்லாக இல்லை இல்லைன்னு தான் ரிப்போர்ட் வந்துச்சு.
ஆ
அங்கே தான் நிறைய போர் போட்டு ஃபெயிலியராகி கிடக்கு.
ஆ.
தெற்க 2 பாயிண்ட் அமைஞ்சுது அவருக்கு, ரெண்டையும் போட்டார்.
அதான் அதான் அதான்.
நிறைய தண்ணி போர் இடிபாரன்னோன்னா ஃபுல்லாக பைப் இறக்கி அழகாக இப்போ சப்பு ஓடிட்டுருக்கு.
அதான் அதான் அதான். கண்டிப்பாக.
திருப்பி இல்லை.
நான் அங்கே தண்ணின்னு சொன்னாங்க. நம்ம இது.
இப்போ அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வரதுக்கு முன்னாடி அவர்கிட்ட தான் அவருக்கு அண்ணாச்சி தான் பேசிட்டு போகிறாரு.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் தான் பார்த்து கொடுத்ததா, அங்கே பாயிண்ட் பிடிச்சி கொடுத்தோன்னே இங்கே எனக்கு ஃபுல்லாக காஞ்சி போயிட்டு அப்படிங்கிறார்.
ஆ ஆ.
அது அப்படி இல்லை, இவங்க ஏனோ தானோன்னு போட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ. ஆமாம் ஆமாம்.
அவருக்கு பின் பாயிண்ட்டாக 2 பாயிண்ட் நல்ல பாயிண்ட் பிடிச்சோன்னே அதில் நிறைய உறிஞ்சி எடுத்தோடனே மற்றதெல்லாம் அவுட்டாக தான் செய்யும்.
ஆ, குறையும் குறையும். ஆமாம் ஆமாம்.
இவரும் அதே மாதிரி பின் பாயிண்ட்டாக பிடிச்சி போடலாம்.
அதான் அதான் அதான். நல்ல தண்ணி இந்த ரோட்டு கரை ஓரம் பார்த்துருக்கீங்களே?
அதாவது ஒரு நிலத்தடி ஆறுங்கிறது இந்த உங்கள் ஏரியாவில் தான் இருக்குது. ரம்மதபுரம், கரைச்சுத்துப்புதூர் ஓவரி, அந்த இடுகாடு, அதுக்கு நேராக கிழக்க மேற்க எப்படி அந்த ஒரு லைன் கிடக்கு.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம். ஆ.
அது வந்து நிலத்தடி ஆறு.
ஆமாம்.
அந்த நிலத்தடி ஆறை பிடிச்சி தான் அவர் பால்ராஜ் தோட்டத்தில் அமைஞ்சுது.
அப்படியா?
சரியான ஊற்று. ஏன்னா அந்த பாயிண்ட் அமையும் போதே எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த லைன் தான் பிடிச்சி போகுது அப்படின்னு.
ஆ ஆ.
இந்த இங்கே ஒரு ஆயங்குளத்து படுகையில் தண்ணி காணாமல் போகுது.
ஆமாம் ஆமாம்.
இந்த காணாமல் போகிற தண்ணி ஃபுல்லாக அந்த அங்கே தான் போய் சேருது.
ஓ அப்படின்னு?
அந்த நிலத்தடி ஆறில் தான் போய் சேருது.
அப்படியா?
சரியா?
ஆ ஆ.
ஒரு லைன் மட்டும் நிறைய தண்ணி வரும்.
அதான் அதான்.
அது ரம்மதபுரம் ஊருக்குள்ளே ஒரு ஆளுக்கு தோட்டத்துக்கு போட்டு கொடுத்தான், அவருக்கு 4-5 தண்ணி.
ஆ அதான்.
அந்த லைன் வந்து கிழக்கு மேற்கு அப்படியே கிடக்கு.
ஆ ஆ
உங்கள் தோட்டம் அந்த லைனில் வருமா வராதுங்கிறது இந்த ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரியும்.
ஆ ஆ.
வடக்குருந்து தெற்கு நோக்கி கம்ப்ளீட்டாக பார்க்கணும்.
பார்க்கணுண்ணே.
அந்த உங்கள் ஊருக்கு கிழக்கா நான் போட்டது உங்கள் கரைச்சி துப்புதுரு வரைக்கும், ஆனைக்குடிக்கு, முதுமுத்தான் மொழிக்கு, சொக்கலிங்கபுரத்துக்கும் அங்கேருந்து போகணும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஒரு 3-4 போர் அந்த லைனில் போட்டிருப்பேன்.
ம் ம்.
300 to 400 அடிக்குள்ள தண்ணி வந்துடும். 3 இன்ச்சு தண்ணி தான் வந்துடும்.
அதான் அதான்.
இந்த முடிய போகுது. இது அவங்க விரும்பக்கூடிய இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேன். வடக்கிருந்து தெற்கு நோக்கி தான். இது வேறு ஒரு லொக்கேஷன். முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒரு முதல் இடம் வடக்குள்ள அடையாளத்தில் மேலே கீழே அப்படி 2 இது இருக்குது. 100 அடிக்குள்ளே ஒரு கசிவு, 450 அடிக்குள்ளே ஒரு கசிவு அப்படின்னு சுமாரான கசிவு உள்ள ரெண்டு கசிவு உள்ள ஒரு இடம் வடக்கு. தெற்கே உள்ள அடையாளம் வந்து ஆழத்தில், அதாவது 450 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு கால் இஞ்சி அரை இஞ்சி அந்த மாதிரி ஒரு அம்சம் உள்ள ஒரு பாயிண்ட். இந்த ஏரியாவில் வடக்கிருந்து தெற்கை நோக்கி பைப் லைனே இல்லாத இடமா பார்த்து வடக்கு தெற்க நீட்டாக சிஸ்டமேட்டிக்காக ஸ்கேன் பண்ணிட்டு போனால் இந்த பாதைக்கு அங்கிட்டு ஒரு தோட்டம் இருக்குது, இங்கிட்டு ஒரு தோட்டம் இருக்குது. ரெண்டு தோட்டத்துலேயும் பெஸ்ட் இடம் எதுங்கிறது தெரிய வந்துடும். இது வந்து ரேண்டம் செக்கப்பு. இது அவங்க ஆல்ரெடி எங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை வெரிஃபை பண்ணதுக்காக இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே எதுவும் பார்த்து வச்சுருக்கீங்களா? இங்கேயும்
பார்த்து வைக்கல. அது ஏற்கனவே சும்மா ஒரு ஆள் பார்த்து சும்மா.
அதைத்தான் அங்கே ஒரு ஆள் பார்த்து வச்சுன்னு சொல்லி தானே அங்கே பார்த்தோம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் இல்லை.
இல்லை.
நீங்கள் இப்போ ஒரு ஆள் பார்த்து வச்ச இடத்துல தண்ணி இல்லைன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு.
ஆமாம்.
இதுலேயும் ஒன்று பார்த்து வச்ச இடத்த தான் கிராஸ் பண்ணி பார்க்கணும், அப்படி தானே?
இல்லை, பார்த்து தான் வடக்கு தொங்கல் தான் முக்கு தான் பார்த்துக்குது, ஒன்றும் இல்லை இதில்.
அங்கே இப்போ ரீசெண்டாக நேத்தான் போர் போட்டு தண்ணி வரலையா? அதில் எத்தனை அடி போட்டீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். 400 அடி.
400 அடி. ஃபுல்லாக புகையா?
கருங்கல்.
ஃபுல்லாக கருங்கல். வடகிழக்கு மூலங்கிற இதில் போட்டிருக்கீங்க.
ஆமாம், அந்த முக்கு, அந்த ஈசான முக்கும் போல் அந்த முக்கில் போட்டுருக்கு.
என்ன ஈசான முக்கு ஈசா, எனக்கு காதே வலிச்சு போச்சு.
ஆமாம்
காதில் ரத்தம் வராதான் குறை. போகிற இடம் ஃபுல்லாக ஈசான மூலை ஈசான மூலை, அங்கே தான் முக்கி முக்கி போகிற போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஏங்க தண்ணி உள்ள இடத்த தேடி கண்டுபிடிச்சி போர் போடுங்கங்க. அது எந்த மூலையாக இருந்தால் என்ன?
கண்டிப்பாக. அது சரி, அது சரி.
உங்களுக்கு தேவை இந்த மரம் வந்து அது ஈசான மூலையில் இல்லாத தண்ணி, அதனால் நான் எடுத்துக்கிட மாட்டேன்னு இந்த மரம் சொல்லுதா?
அது சரி. எல்லாம் விவரம் இல்லாமல் தான்.
டெக்னாலஜி எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு அந்த டெக்னாலஜியை பயன்படுத்திக்காங்க.
கண்டிப்பாக. அது சரி.
மரத்துக்கு தேவை தண்ணி. என்ன அது எங்கேருந்து நீங்கள் கொடுத்தா என்ன?
அது சரி.
இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இடத்துல பார்த்துக்கங்க.
ம்.
பின்னாடி தேவைப்பட்டால் அடுத்து என்னை கூப்பிட்டா சிஸ்டமேட்டிக்காக பார்க்கணும்.
ஆ.
வடக்கிறது தெற்க நோக்கி கீழே பைப் லைன் எதுவும் இல்லாத இடமா பார்த்து கூப்பிடணும், ஸ்கேன் பண்ணணும்.
இந்த கரைக்கு இந்த கரைக்கெல்லாம் பைப் ஒன்றும் கிடையாது. இங்கெல்லாம் கிடையாது.
அப்போ அந்த வடகிழக்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி பைப் லைனே இல்லாத ஒரு டைரக்ஷனை பார்த்தா போதும்.
ஆ. ஆமாம் ஆமாம். இது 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 இதுவும் எதுவுமே பைப்பு கிடையாது.
என்ன நீ இடம் இங்கே இதோட முடியுது அப்படி தானே?
ஏன்னா நம்ம அந்த லாஸ்ட் வரைக்கும்.
அவ்வளோதானே. என்ன ஆயிரப்போகுது? இதுக்கு இங்கிட்டு ஒரு 2 ஸ்கேன் வரும். மொத்தத்தில் 6 ஸ்கேனில் கூட முடிஞ்சாலும் முடிஞ்சிடும் உங்கள் இடம் வடக்கு தெற்கு.
ஆ ஆ.
நீங்கள் இப்படி ரேண்டமாக 3 இடத்துல பார்க்கறதுக்கு பதிலாக சிஸ்டமேட்டிக்காக வடக்கிருந்து தெற்கு நோக்கி பார்த்தா உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்.
ம். என்ன
இது அவங்க விரும்புகிற இடத்துல இது மூணாவது ஸ்கேனு. வடக்கிருந்து, அதாவது வடமேற்கிலேருந்து தென்மேற்கை நோக்கி.
இதில் ஒரு போர். இது மொத்தம் ஆழம் எவ்வளவு?
இது 350 சார்.
350 அடி. எத்தனை ஈரம் வந்துச்சு?
80லே.
80லேயே வந்துட்டு அது கீழே போய் குடிச்சா
கூடலை சார், அப்படியே அந்த அந்த அப்படியே கசிவு தான்.
அதே தான். இதுக்கு நேராக கிழக்கு தான் நம்ம அடையாளம் வச்சுருக்கோம் 6 மீட்டரில், இதே சரம் தான்.
ஆமாம் ஆமாம், அதே தான். அதே ஆ.
ஸோ அங்கே போர் போட்டால் இந்த போர் அடி வாங்கும்.
அப்படியா?
ஆனால் ரொம்ப தூரம் ஜாஸ்தி.
ஆமாம் ஆமாம்.
அது பார்ப்போம், தேவைன்னா அதையும் போட்டு பார்க்க வேண்டியதான்.
ம்.
அதில் ரொம்ப சுமாராக இருக்குன்னு சொன்னோம்ல, அதே சுமார் தண்ணி தான் இதுவும், அதே தான் இது.
ஆமாம், அதே தான். அது வடிஞ்சு கிடக்கு சுத்தோல. ஆ ஆ. அதே அதே மார்க்கில் தான் வந்து நம்ம அங்கே வச்சுருக்கோம்.
இதுக்கு நேராக கிழக்கு, இதுவும் அதுவும் ஒரே சரம்.
ஆமாம், கரெக்டாக பாயிண்ட் பிடிக்கணும்.
ஆமாம், அதான் விஞ்ஞானங்கிறது.
ஆமாம்
இது கொஞ்சமாக சுமாராக ஓடுதுன்னு சொல்கிறீங்களா, அது சுமாரான ஒரு இதுதான் பாயிண்ட்டு தான்.
ஆமாம் ஆமாம். அதான் அதான். இதில் ஏதாவது நல்ல வாய்ப்பாக கிடச்சுன்னா போதும்.
அங்கிட்டு உள்ளே ஒன்று அடையாளம் வச்சுருக்கோமே, அது வேறு பாயிண்ட்டு.
ஆமாம். ஆ
இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சரி சரி.
இங்கே உள்ள 6 மீட்டரில் அடையாளம் வச்சோம்ல, அதுவும் இதுவும் ஒரே சரம்.
ஆ சரி சரி சரி.
அவர்களுக்கு வந்த ரிப்போர்ட்டு உங்களுக்கு இன்னும் வரல.
அப்படியா?
அவருக்கு கரும் புழுவாக இருக்கும்.
ஆ ஆ.
ரிப்போர்ட்டை பார்த்த உடனே அவ்வளோ புழு இருக்கும்.
அப்படியா?
அதான் போர் போட முடியல, அவ்வளோ தண்ணி இடி இடி பாறை.
நமக்கு இதில் கிடைக்குமா இருக்கும்.
அதே 175 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. நீங்கள் கேட்ட 500 அடி ஆழத்துக்கு.
ம்
இந்த டெக்னாலஜி வந்து என்னென்னா பூமிக்கு கீழே ஸ்கேன் பண்ணுது.
ம் ம்.
ஸோ பூமிக்கு கீழே நம்ம செயற்கையாக ஒரு பைப் லைன் போட்டு அதில் தண்ணி கிடந்தாலும் தப்பான ரிப்போர்ட் வந்துடும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
மேலே 3 அடி 4 அடி அல்லது 20 அடிக்குள்ளே உள்ள தண்ணியை கூட அது ஆழத்தில் இருக்க மாதிரி நமக்கு ஏமாற்றி விட்டுருது.
ம். அப்படியா?
சில இடங்கள் அப்படி தவறு நடந்திருக்கு.
ம் ம்.
அதனால் முதல்ல ஸ்கேன் பண்ணதுக்கு முன்னாடியே அந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கிடும்.
நமக்கு என்ன அங்கே தள்ளி தள்ளி இருக்குல்ல, 10 20 30 அடி தாண்டி தான் இருக்கும்.
30 அடி தாண்டி தானே இருக்குது.
ஆமாம்.
சரி, ஏன்னா அது இங்கே 30 அடி, கிழக்கு 30 அடி, மேற்க 30 அடி கவர் ஆகுது.
ஆ, அங்கே எதுவுமே கிடையாது, அங்கே எதுவுமே கிடையாது.
இங்கிட்ட ஒன்றும் இல்லை.
ஆ
நம்ம முதல் ஸ்கேன் கிணத்தை ஒட்டி பார்த்தது இல்லை, அந்த கிணத்தினுடைய ரிசல்ட்டை காமிக்கி 80 அடியில் தண்ணி இருக்க மாதிரி.
ஆ. அப்படியா? ஓ ஆ, கரெக்டாக. ஆ ஆமாம்.
முத முதல்ல அடையாளம் வச்சோமே, அது கிணத்தினுடைய இது.
அப்படியா? அப்போ அதில் போடுறது வேஸ்ட் அப்படி தானே?
நான் சொல்கிறேன், கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்து சொல்கிறேன்.
ஆ.
கிணற்றுக்கு அருகே பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு மிக மிக சுமாரான ரிப்போர்ட்டு. இது ரெண்டு தோட்டத்தையும் இணைச்சி பார்த்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப சுமாரான 2 பாயிண்ட் அடையாளம். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடமேற்கு மூலையில் பார்த்தது, அது 150 அடிக்குள்ளே உள்ள சுமாரான பாயிண்ட்டு. முதல் ஸ்கேன் பாயிண்ட்டு கிணத்தை ஒட்டி உள்ள பாயிண்ட்டு அதிகப்படி 450 அடி ஆழம். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அது தெற்கு உள்ள பாயிண்ட்டு 350 அடி ஆழம். மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடமேற்கு மூலையில் பார்த்தது 150 அடி ஆழம்.
இந்த மழை தான் மழை பெய்ய விடாமல் தடுக்கா எப்படி?
காமெண்ட் போட்டுச்ச மாதிரி வச்சோ.
ஆமாம், இங்கே பாருங்க, பெரிய காம்பவுண்டு போட்ட மாதிரி அப்படி இருக்கு.
ம்.
மழை மட்டும் பெஞ்சால் இந்த பொன் விளையும் பூமி இந்த மண், என்ன போட்டாலும் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இங்கே பாருங்க, அந்த மலை அடிவாரத்தை ஒட்டி ஒரு குளமோ ஏரியோ எதுவுமே கிடையாது.
ஆமாம்.
என்ன அப்படி எது இருந்து இங்கே இதில் சின்ன குட்டையா?
நமக்கு இதில் ஒரு குளம் கிடக்கு, இதில் ஒரு குளம் கிடக்கு, இதில் ஒரு குளம் கிடக்கு. ஆமாம் ஆமாம். இப்போ ஒரு 10 ஏக்கரு மண் எடுத்தாங்க.
ஆ,
அது யாருக்கே முந்தி குளம் தான், வண்ணாங்குளம்னு சொல்லுவாங்க.
அப்படியா? பெரிய குளமா?
ஆமாம், 10 ஏக்கர் இருக்கும்.
மழை பெஞ்சா நிறையுதா?
ஆ, மழை பெஞ்சா நிறையும்.
அப்படின்னா
இப்போ அது குளம் ஆரம்பித்த மாதிரி நிறையல. இப்போ 3 வருஷம் தான், 2 வருஷம் தான் ஆகுது.
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது நிறைஞ்சிட்டா நமக்கு வேணாம் வேண்டாம் தனியாகிடும்.
தானே. ஏன்னா இப்படி குளம் இருக்குது எனக்கு எனக்கு கேள்விப்பட்டது இல்லை.
ஆமாம், நல்லா இருக்கு.
ஸோ இது ராஜாபுதூர் மடத்துக்காடு,
ஆமாம் ஆமாம். இது திருக்கொண்டி மடம்.
திருக்குறுங்குடி மடத்துக்காடு. இது
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது இப்போ தான் எடுத்திருக்கீங்களா?
ஆமாம். எடுத்து நம்ம அங்கே ஸ்கேன் பார்த்தோம்ல, அதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்தேன்.
ஆமாம். ஆ சரி சரி. ஒன்றும் போர் எதுவும் போடலையா இது வரைக்கும்?
நாங்கள் இன்னும் போடலை. 2 பேர் பழைய போர் ஓடிட்டு அண்ணன் தொட்டில் ஓடுதுல.
பழைய போர் ஓடிக்கிட்டுருக்கா? சரி சரி. இது வேறு யாரோ என்னை கூட்டி வந்து அங்கே அந்த ஓரமாக பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கே.
ஆமாம், அந்த தேவர் பார்த்துருப்பாரு, கதிரவனி ஒரு ஆளு பார்த்துருப்பாரு.
ஆ, ஒரு 2-3 பேர் வந்தாங்க.
அப்படியா? இந்த தொட்டிட்ட பார்த்தியலோ?
தொட்டிக்கிட்ட ஒன்று
ஆ, இங்கன்னு ஒரு பாயிண்ட் வெளியே வச்சலாம்.
ஏதோ புதராக கிடந்துச்சு. அப்போ நான் தான் வந்தேன்.
ஆமாம், நீங்கள் தான் பார்த்தீங்களா இப்போ? ஆ, அப்போ தான் பைசா தரேன்டாமா.
இங்கே உள்ளக்குள்ளே கூட்டி வந்த மாதிரி ஞாபகம் இல்லை.
அப்படியா?
அது தொட்டிக்கிட்ட ஒன்று, மறுபடியும் அங்கிட்டு தென்னைக்குள்ளே ஒன்று.
ஆ ஆமாம், தென்னைக்கிளையில் ஒரு போர் போட்டிருக்காவ, அதில் கொஞ்சம் தண்ணி ஓடிட்டுருக்கு, கொஞ்சம் ஓடிட்டு.
ஆமாம், தென்னைக்குள்ளே ஒன்று, அவ்வளோதான்.
ம் ம்.
போட்டாங்களா?
வலியுற ஆள் தானே?
வள்ளியூர் ஆளாக இருக்கலாம்.
ஆமாம்.
ஒரு 3 பேர் போல் வந்தாங்க.
ஆ
இங்கே ரொம்ப புதராக தெரிஞ்சுது.
ஆமாம், புதர் தான், அப்போ புதர் தான்.
அப்போ தொட்டிக்கிட்ட ஒன்று, இங்கிட்ட ஒன்று, ரெண்டு தான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். அப்படியா?
ரெண்டு ஒன்று எடுத்தாங்க. அதில் இருக்கல சொன்னேன்.
ம்.
போர் போட்டிருக்காங்கண்ணே.
ஆமாம், போட்டுங்க, கொஞ்சம் தண்ணி வந்துருக்கு.
ஒரு 1.5-2 வருஷம் இருக்கும்.
ஆ, ரைட் தான்.
இப்போ அவங்கக்கிட்ட இருந்து உங்கள்கிட்ட கைமாற்றா?
ஆ, எங்கிட்ட கை மாற்றியாச்சு. ஆமாம்
இது நீங்கள் விரும்புகிற இடம். தெற்கிருந்து வடக்கு நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆமாம்.
750 700 அடி வரைக்கும் ஸ்கேன் ஆகுது.
700. ஆமாம் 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 ஆமாம்.
இது திருக்குறுங்குடி மடத்துக்காடு. இதே இடத்துக்கு இது ரெண்டாவது முறை வந்திருக்கேன். அது முதல்ல புதற்காடாக கிடந்துச்சு. அந்த பாதையை ஒட்டி தான் பார்த்தது.
ம்.
அது தொட்டியை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
சரி சரி.
அவங்க தொட்டிக்கிட்டே வேணும், நாங்கள் அங்கே பாயிண்ட் அமையலை.
ஆ, அப்படியா?
அது பார்த்தா இங்கிட்டு கிழக்கு தள்ளி கூட்டி போனாங்க.
சரி சரி சரி.
இது வடக்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 150 மீட்டர் ஆழத்தில் பாயிண்ட் அமையுது. ஏறக்குறைய 500 அடி வரைக்கும் போக போகும்.
ம் ம்
இந்த ஏரியாவில் எத்தனை அடி தண்ணி வந்திருக்கு? இதுக்கு முன்னாடி யாரும் போர் போட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
100க்கு மேலே வாய்ப்பு. ஆமாம் ஆமாம், 100 இல்லை, 100லேருந்து 105, 110.
100 அடிக்கு மேலேயேவா? இங்கே அப்படி ஒன்றும் தெரியல.
ஆ, 105, 110.
ஃபுல்லாக பாறை.
ஆ
400 அடிக்குள்ளே இருப்பாருங்கண்ணா, 400 டு 600 அடிக்குள்ளே ஒரு பிரேக் காணப்படுது.
ஆ ஆ ஆ
இது நீண்ட பிரேக். இந்த முக்கியமாக இந்த கடைசி எங்கே வடக்கு அடையாளம் வச்சுருக்கோம்ல, 3 இடத்துல வடக்கு உள்ள இடத்த முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாம். ஆ
அதுக்கு அடுத்ததுன்னா அங்கே தெற்க உள்ளது, மத்திய உள்ளதும் வடக்கு உள்ளதும் ரெண்டும் ஜாயிண்ட் ஆகி தான் இருக்குது.
ஆ ஆ சரி.
அதனால் வடக்கு உள்ளதில் போட்டால் போதும், தெற்க உள்ளது தனி.
ஆ சரி சரி சரி. அந்த 1.25 மீட்ரு. ம்.
இங்கே ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது வடக்கு நோக்கி. அதில் எதுவும் பாயிண்ட் அடையாளம் வரல. முதல் ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வந்துச்சு. அதனால் அதுக்கு பேரலாக அதுக்கு நேராக மேற்கே கிராஸ் பண்ணி ஸ்கேன் பண்ண போகிறோம் மூணாவது ஸ்கேன்.
ஆ
ஸோ முதல் ஸ்கேன் இங்கே தான் பார்த்தோம். இங்கேருந்து ஒரு 30-35 அடி கிழக்கு தள்ளி வடக்கு தெற்க 3 இடம் அடையாளம் வச்சோம். அதுலேருந்து ரெண்டாவது ஸ்கேன் 40 மீட்ரு 3 தட்டு வருது. ட்ரை 3 தட்டும் பாறை முறி வரும், ஆனால் தண்ணி வராது.
ம் ம் ம்
இப்போ உங்கள் விருப்பப்படி அந்த முதல் ஸ்கேனுக்கு நேராக பேரலாக கொஞ்சம் கிராஸ் பண்ணி எடுக்கும்.
ம் ம்
இது மூணாவது ஸ்கேனு 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். அது பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டான்னு இப்போ தெரிஞ்சிடும்.
ம்.
கரண்ட் வசதியெல்லாம் இருக்குல்ல?
கரண்ட்டு வசதி இன்னும் இந்த எடுக்கணும்.
இன்னமும் தான் எடுக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முன்னாடி இருந்துச்சே.
இல்லை சரி, அதுனா உங்களுக்கு அது முதல் ஒரே ஓனர் 3 சர்வீஸ் எடுத்து வச்சுருந்தார்.
என்ன ஒரு போர் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அந்த தொட்டிக்கிட்ட.
நாகர்கோயிலில். ஆமாம் இருக்குது, அது பக்கத்து சர்வீஸ். அது வந்து நாகர்கோயிலில் நல்ல பெருமாள் தெரியுமா?
அது வேறையா?
ஜவுளி கடை.
தெரியும், நல்ல பெருமாள் ஜவுளி கடை தெரியும்.
ஆமாம், அந்த ஓனர் தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தார், ஒரே ஓனர்.
ஓ சரி சரி. ஆ
இப்போ அது வேற ஒரு ஆள் எடுத்து 5 ஆளுக்கு பிரித்து விட்டுட்டார்.
ஆ 5 ஆளுக்கு பிரித்து விட்டுட்டாரா?
ஆமாம், அதில் நமக்கு அந்த ஆளுக்கு ஒரு 22 ஏக்கர் அங்கே கிடக்கு, இன்னொரு ஆளுக்கு 30 ஏக்கர் கிடக்கு, இதுக்கு மேற்க இன்னொரு ஆளுக்கு 20 ஏக்கர் கிடக்கு.
ஆ ஆ சரி சரி, தனித்தனியாக பிரிச்சாச்சு.
அப்படி 4-5
நல்ல பெருமாள் அவர்கிட்ட இருக்கும்போதே ஒரே எத்தனை ஏக்கர் மொத்தம்?
இதில் ஒரு 86.
86. ராஜாபுதூர் மடத்துக்காடு முதல் ஸ்கேன் 3 இடம் அடையாளம். அதில் வடக்குள்ள அடையாளம் நல்ல இடம். ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை, மூணாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை.
இது மீண்டும் வடலிவிளை. நேற்று ஆய்வு பணி செஞ்சதில் 2 ஸ்கேன். அதில் ஒரு ஸ்கேன் வந்து கிழக்கு மேற்காக எடுத்ததில் ஒரு இடத்துல சுமாராக ஒரு இடத்துல தண்ணி இருக்க மாதிரி காமிச்சது. அதில் ரிக்கை கொண்டு வந்து இதில் நிப்பாட்டியிருக்காங்க. அந்த பாயிண்ட்டு அது அந்த அடையாளம் பண்ண பாயிண்டில் தண்ணி இருக்கா இல்லையாங்கிறத பெர்ஃபெக்டாக வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணி இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல் ஸ்கேனு அந்த நேற்று அடையாளம் வச்ச பாயிண்ட்டு கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணி அடையாளம் வச்சதில் இப்போ வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சங்கரன்கோயிலில் அவர் இடத்துலையே ஓரளவுக்கு ஏதோ பிரச்சனை தீர்த்தாச்சு.
அதில் எதுவும் பாயிண்ட்டு அடையாளம் இல்லைன்னு வருது.
கொஞ்சம் அவருக்கு தேவையான தண்ணி உருவாக்கியாச்சு.
அதாவது வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணும்போது அதில் நீரூற்று இல்லை அப்படிங்கிற ரிசல்ட் வருது. அதே இடத்த இன்னும் டிரான்ஸ்மிட்டர் கருவி அதை பக்கத்தில் வச்சுட்டு வடக்கு நோக்கி அதே இடத்த திரும்ப உறுதி பண்ணி திரும்ப ரெண்டாவது ஸ்கேன் எடுக்கும் போதையும் அந்த ஸ்கேன் முடிவில் ரெண்டாவது ஸ்கேன் முடிவிலையும் அதில் அடையாளம் செய்த இடத்துல நீரூற்று இல்லை, போர்வெல் போட தகுதி இல்லை அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு.
2 மாதம் 1.5 மாதமாவது மழை. 1.5 மாதம் ஆகும்ல தம்பி மழை பெய்ய? ஒரு மாதமாவது ஆகும். இன்னும் 40 நாள் இருக்கு நல்ல மழை பெய்யுது.
இதுதான் அந்த முதல் ஸ்கேனு. அந்த பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி பார்த்த முதல் ஸ்கேனு தண்ணி இல்லைன்னு ரிப்போர்ட் வருது. இது ரெண்டாவது ஸ்கேன், அது மீண்டும் உறுதி செய்கிறது தண்ணி இல்லைன்னு, போர்வெல் போடக்கூடாது. இது பத்தமடை ஒரு வீட்டு மனை. இவங்க ஏற்கனவே வடகிழக்கு மூலையில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. அதில் தண்ணி இல்லை. ஆனால் 40 அடி ஆழத்துக்கு கேசிங் பைப் இறக்கியிருக்காங்க. 40 அடி ஆழம் இந்த ஏரியாவில் இப்போ 40 அடி ஆழத்துக்கு கேசிங் பைப் இறக்கக்கூடாது. 250 அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க. அதில் 20 அடி கேசிங் பைப் இறக்கியிருந்தாலே போதும். அந்த 25 டு 30 35 அடியில் ஒரு ஈரம் வந்திருக்கு. அதையும் சேர்த்து அடைச்சி கேசிங் பைப்பு ஃபுல்லாக இறக்கிட்டாங்க. அறுத்து கூட விடலை. இது முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் தென்மேற்கு மூலையில். இப்போ இந்த போர்வெல்லை சென்டர் பண்ணி அதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு உறுதி பண்ணுறதுக்காக ஸ்கேன் செய்து பார்த்ததில் போர்வெல்லில் சும்மா ஈரப்பதம் தான் இருக்குது. அது பக்கத்தில் அதை விட பெட்டரான ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆனால் அதை விட முதல் ஸ்கேனில் வச்ச அடையாளம் தான் பெஸ்ட் இடம். அதனால் அந்த பெஸ்ட் இடத்துல தேவைப்பட்டால் போர்வெல் போட பரிந்துரை. 25 அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி 60 அடி ஆழத்துக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம், ஈரம், சகதி அல்லது சிறிதளவு நீர். 20 அடி மட்டும்தான் கேசிங் பைப் இறக்கணும். பத்தமடை ஏரியா பொறுத்தவரை 20 அடி தான் கேசிங் பைப். இதான் அந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 60 அடிக்குள்ளே ஒரு சுமாரான பாயிண்ட் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு போர்வெலுக்கு அருகில் ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு. போர்வெல்லில் வந்து ஈரப்பதம் தான் இருக்குது. அந்த 40 அடி கேசிங் பைப் பதிலாக 20 அடி கேசிங் பைப்பு மட்டும் வச்சுருந்தா அது ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி கண்டிப்பாக கொடுக்கும். கட்டுமானத்துக்குன்னா இப்போ புதிதாக பார்த்த பாயிண்டில் போர்வெல் போட்டுக்கலாம். 20 அடி மட்டும் தான் கேசிங் பைப் இறக்கணும்.